ஒருபுறம் அனைத்திற்கும் ஆதியும் அந்தமுமான சிவபெருமான் வீடு வீடாக சென்று இரவல் ஏற்று சுடுகாட்டில் எரியும் பிணங்களின் சாம்பலை பூசிக்கொண்டு ஒரு பித்தனாக அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருக்காரு. மறுபுறம் சிவனின் பாதியான பார்வதி ஒரு வயதான கிழவியாக கொக்கிரகை தலையில் சூடி அழுக்கான ஆடைகளுடன் அலைஞ்சு திரிஞ்சு கொண்டிருக்காங்க. அனைத்திற்கும் முழு முதற் கடவுள்களான சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்க என்ன காரணம்? சாப விமோசனம் கொடுக்கின்ற கடவுளுக்கே இப்படி ஒரு நிலை வருவதன் பின்னணி என்ன? மேலும் அங்காளம்மன் பிறப்பின் உண்மையான ரகசியம் என்ன போன்ற பல்வேறு விடை தெரியாத மர்மங்களை நாம் இந்த ஒரே வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம relax vidmedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We will go to the topic. நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் தான் இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில். அண்டு வருஷா வருஷம் ஆடி மாதம் இங்கே நடக்கிற மயான கொள்ளை ரொம்பவுமே ஃபேமஸ். லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து அங்காளம்மனை வழிபடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்வதி தேவி அங்காளம்மனாக மேல்மலையனூரில் அவதரிச்சதன் உண்மையான காரணத்தை ஒரு மைத்தாலஜிக்கல் ஸ்டோரி மூலமாக நம்ம டீட்டெயிலில் தெரிஞ்சுக்கலாம். கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்ற 4 யுகங்களுக்கு முன் மணியுகம்னு ஒன்று இருந்ததாகவும், இந்த யுகத்தில் சிவபெருமானுக்கும் பிரம்மாவுக்கும் தலா 5 தலைகள் இருந்ததாகவும் தல புராணம் கூறுது. தனக்கும் 5 தலைகள் இருப்பதாகவும் சிவபெருமானுக்கு சமமான வரங்களை தானும் அளிப்பதாகவும் பிரம்மாவுக்கு ஆணவம் அதிகமாகுது. ஸோ இந்த ஆணவத்தை அடக்க முடிவெடுத்த பார்வதி பிரம்மா வரும்போது சிவபெருமான்னு நினைச்சு சுவாமின்னு கூப்பிட, பிரம்மாவோ அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கே தன்னுடைய கணவன் யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஸோ இதனால கடும் கோபம் கொண்ட பார்வதி சிவபெருமான் கிட்ட பிரம்மாவின் ஆணவத்தை அடக்க அவருடைய 5 தலைகளில் ஒன்றை மட்டும் வெட்டி எடுக்கும்படி சொல்ல, அதன்படியே சிவபெருமான் பிரம்மாவை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. இதனால பிரம்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தால பிரம்மாவோட ஒரு தலையை மட்டும் வெட்டி எடுக்கிறாரு. வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, இவ்வாறு வெட்டிய என்னுடைய தலை உன்னுடைய கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு வழங்கப்படும் உணவை அந்த தலையே சாப்பிட்டு விடும், நீ எதுவும் இல்லாமல் ஒரு பித்தனாக அலைவாய்னு சாபம் கொடுக்கிறாரு பிரம்மன். மேலும் தன்னுடைய கணவனின் இந்த நிலைமைக்கு காரணமான பார்வதியை பார்த்து சரஸ்வதி தேவி, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாக உருவெடுத்து கொக்கிரகை தலையில் சூடி கந்தலான ஆடைகளுடன் அலைஞ்சு திரிவாய்னு சாபம் கொடுக்குறாங்க சரஸ்வதி. பிரம்மன், சரஸ்வதி ஆகியோரின் சாபப்படி சிவனும் பார்வதியும் பல இடங்கள்ல அலைஞ்சு திரியிறாங்க. பார்வதி கடைசியா திருவண்ணாமலை வந்தடைகிறாங்க. அங்க இருக்கிற ஒரு குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் முழுகியவுடன் பார்வதியின் வயதான தோற்றம் மறைஞ்சு பழைய இயல்பான உருவத்தை அடையிறாங்க. பின்னர் அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூர் வந்தடைகிறாங்க. இரவானதுனால தாயனூருங்கிற ஊர்ல இருக்கிற அந்த ஏரிக்கரையிலேயே தங்கிடுறாங்க. சரி, குளிச்சுட்டு மேல்மலையனூர் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்த பார்வதி குளிக்க போகும் முன் தன்னுடைய ஆரத்தை கழட்டி வைக்கிறாங்க. அந்த ஆரமானது ஒரு பெண்ணாக உருவெடுத்து பார்வதியை வணங்கியது.
அதற்கு ஆசி வழங்கிய பார்வதி, இதே ஏரிக்கரையில் நீ முத்தாரம்மன்கிற பேரில் வணங்கப்பட்டு மக்களுக்கு அருள்பாலிப்பாயின்னு சொல்லிட்டு மேல்மலையனூர் புறப்படுறாங்க.
அன்றைய காலகட்டங்களில் மேல்மலையனூர் மலையரசன் பட்டினம்னு அழைக்கப்பட்டு வந்துச்சு. காரணம், மலையரசன் என்ற மன்னன் இந்த மண்ணை ஆட்சி செஞ்சு வந்ததாக தலபுராணத்தில் குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. ஒரு சமயம் மலையரசனின் பூங்காவனத்துல புற்றுருவாய் பார்வதி எழுந்தருளியிருக்காங்க. அதற்கு காவலாக மீனவ குலத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க. சடனா உருவான இந்த புற்றை அம்மனாக நினைச்சு மஞ்சள், குங்குமம், பூ வச்சு புடவை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்திருக்காங்க. தனக்கு இடையூறாக இருப்பதாக சொல்லி அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்தும்படி மலையரசன் உத்தரவிட மீனவர்கள் எவ்வளவோ தடுத்தும் கேட்காம புற்றை இடிக்க வீரர்கள் கடப்பாறையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் உருவாகி அவர்களை மறைய செய்யுது. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச மலையரசன் தன்னுடைய தவறை உணர்ந்து மண்டியிட்டு வணங்கி நிற்க அந்த புற்றிலிருந்து வெளிவந்த ஒளியானது தான் தான் பார்வதி என்றும் தன் கணவனான ஈசனின் சாபத்தை போக்கவே தான் இந்த புற்றில் பூங்காவனத்தம்மனாக அவதரித்திருப்பதாகவும் சொல்றாங்க. மேலும் தன்னை நாடி வருவோருக்கு வேண்டிய வரங்களை அளித்து பாதுகாப்பதாகவும் சொல்லிட்டு மலையரசனை மன்னிச்சு ஆசி வழங்கி அங்கிருந்து மறையறாங்க. அன்னையிலிருந்து பூங்காவனத்தையும் அந்த புற்றையும் பாதுகாத்து வந்த மீனவ பரம்பரையினரே இந்த கோவில்ல பூஜை செஞ்சு வராங்க. பார்வதி மலையரசன் பட்டினத்துல புற்றாக எழுந்தருளி இருக்காங்க. நீங்க அங்க போனா உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும்னு சிவபெருமானிடம் மகாவிஷ்ணு சொல்ல, அதன்படியே பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்ச சிவபெருமான் கடைசியா மேல்மலையனூர் வராரு. சிவபெருமான் பூங்காவனத்துக்கு வரதுக்கு முன்னாடியே மகாவிஷ்ணு அங்க போய் பூங்காவனத்தம்மனாக எழுந்தருளி இருக்கிற பார்வதி தேவி கிட்ட சிவபெருமான் இங்க வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்து விடு, பின் நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை பிசைஞ்சு 3 கவளங்களை உருவாக்கிக்கொள். முதல் 2 கவளங்களை சிவபெருமான் கையில் ஏந்தியுள்ள திருவோட்டில் போடு, அவற்றை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடும். கடைசியா இருக்கிற அந்த 3வது கவளத்தை திருவோட்டில் போடுற மாதிரி ஒரு பாவனை செஞ்சு கீழே தரையில் போட்டுவிடு. அப்போது அதன் சுவையில் மயங்கிய பிரம்மனின் தலையானது அதை சாப்பிட சிவபெருமானோட கையில இருந்து இறங்கும். அப்போது பூங்காவனத்தம்மனாக எழுந்தருளி இருக்கும் நீ உன்னுடைய சுய உருவத்தில் ஆங்கார உருவம் எடுத்து அந்த தலையை உனது வலது காலால் மிதிச்சு நசுக்கிவிடு என்று சொல்லிவிட்டு புறப்படுறாரு மகாவிஷ்ணு. இப்படியே செய்வதாக பூங்காவனத்தம்மனாக எழுந்தருளி இருக்கும் பார்வதி தேவியும் சம்மதிச்சு சிவபெருமான் வந்தவுடன் அவரை கூட்டிட்டு போய் சுடுகாட்டுல தங்க வைக்கிறாங்க. பித்தனாக அலையும் சாபம் பெற்ற சிவபெருமான் சுடுகாட்டில் எரியும் பிணங்களோட சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு சுடுகாட்டில் படுத்துறங்குறாரு. அதற்கு காவலாய் தனது மூத்த மகனான விநாயகரை கூப்பிட்டு இவர்தான் உன் தந்தை சிவபெருமான் என்றும் அவருக்கு காவலாக இரவு முழுவதும் நீ இங்கேயே இருக்க வேண்டும் என்றும் சொல்றாங்க. மேலும் உட்கார்ந்திருந்தால் நீ தூங்கி விடுவாய், அதனால் நீ இரவு முழுவதும் நின்று கொண்டே காவலிருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்படுறாங்க பார்வதி. பார்வதி மகாவிஷ்ணு கூறியபடியே 3 கவளங்களை தயார் செய்யறாங்க. பின்னர் பொழுது விடிந்தவுடன் காலையில் அவற்றை எடுத்துக்கொண்டு மயானம் வராங்க. சிவபெருமான் தன் கையில் ஏந்தியுள்ள திருவோடை நீட்ட பார்வதி முதல் கவளத்தை போடுறாங்க. அதனை பிரம்மனின் தலை சாப்பிடுது.
பின் இரண்டாவது கவளத்தையும் போடுறாங்க. அதனையும் பிரம்மனின் தலையே சாப்பிட்டுருது. கடைசியா தன்னிடம் உள்ள மூன்றாவது கவளத்தை தட்டில் போடுவது போல பாவனை செஞ்சு தரையில போட அதன் சுவையில் மயங்கி போன பிரம்மனின் தலையானது அதை சாப்பிட சிவபெருமானோட கையை விட்டு கீழே இறங்குது. அப்போது திடீரென்று இருள் சூழ்ந்து பயங்கர காற்று மற்றும் இடியுடன் மயானம் அதிர பார்வதி தேவி கடும் கோபத்துடன் ஆங்கார உருவம் எடுத்து பிரம்மனோட தலையை தன்னுடைய வலது காலால் நசுக்கி எறிகிறாங்க. இதனால சிவபெருமானுக்கு பிடிச்சிருந்த brahmahathi dosham விலகுது. அவரும் இயல்பு நிலைக்கு திரும்பி ஆனந்த தாண்டவம் புரிஞ்சு சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமாக மாறிடுறாரு. தாண்டவம் புரிந்த சிவபெருமானுக்கு தாண்டேஸ்வரன் என்றும் ஆங்கார உருவம் எடுத்த பார்வதி அம்மனுக்கு அங்காளம்மன் என்றும் பேர் வருது. பட் ஆங்கார உருவம் எடுத்த அங்காளம்மனோட கோபம் மட்டும் குறையவே இல்லை. சிவபெருமான், தேவர்கள் மற்றும் பலர் எல்லாருமே முயற்சி செய்யறாங்க. அங்காளம்மனோட கோபத்தை தணிக்க முடியல. கடைசியா மகாவிஷ்ணு கிட்ட உதவி கேட்கறாங்க தேவர்கள். அதற்கு மகாவிஷ்ணு தேவர்களிடம், ஒரு அழகான தேரை உருவாக்குங்கள், அதன் மேல் பீடத்தில் தான் கலசமாக மாறிவிடுவேன், அதில் அங்காளம்மன் அமர்ந்ததும் அவர் கோபம் தணியும் அப்படின்னு ஆலோசனை வழங்குறாரு. அதன்படியே 4 வேதங்கள் சக்கரங்களாகவும், தேவர்கள் சிலர் தேரின் கால்களாகவும், ஆகாயம் தேர் சீலைகளாகவும், மகாவிஷ்ணு தேரின் உச்சியில் கலசமாகவும் மாறி ஒரு அழகான தேர் ஒன்று மேல்மலையனூரில் உள்ள பூங்காவனம் வந்தடையுது. இதை பார்த்த அங்காளம்மன் அந்த அழகிய தேர் மீது ஏறி அமர ஒட்டுமொத்த கோபமும் தணிஞ்சு சாந்தமடைகிறாங்க. மேலும் தேவர்கள், மீனவ மக்கள், மலையரசன் உள்ளிட்ட பலரும் அங்காளம்மன் மீது பூ தூவி வழிபடுறாங்க. இதனால மனம் குளிர்ந்து போன அங்காளம்மன் ஆனந்தமடைகிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஆனந்தாயிங்கிற மற்றொரு பெயரும் வருது. அங்காளம்மன் அவங்கள வாழ்த்தியதோடு தான் இந்த மலையனூரில் உள்ள இந்த பூங்காவனத்திலேயே குடிக்கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லாம் வேண்டிய வரத்தை அளி பாதுகாப்பதாகவும் சொல்றாங்க. அதன்படியே இன்னைக்கு வரைக்கும் அங்காளம்மன் மேல்மலையனூரில் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லாம் வேண்டியவற்றை கொடுத்து அருள்பாலித்து வராங்க. மேல்மலையனூர் அங்காளம்மன் பற்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப் போட்டு லைக் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான gods and mythological stories and mysterious videos பார்க்க let's subscribe our relax vidmedia. And next வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். See you guys.